1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். விளக்கம்: தேவன் ஒரு மனிதனை உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அவசரப்பட்டு தன்னைத்தானே உயர்த்த முயற்சிக்க கூடாது. மேலும் எந்த ஊழியத்தை தந்தாலும் தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டு அதை முழு மனதோடு செய்தல் வேண்டும். கர்த்தர் யாவற்றையும் அறிந்திருக்கிறார். இவ்வுலகில் இல்லாவிடினும் மறு உலகில் பலனளிப்பார். எனவே தேவனுடைய வல்லமை வாய்ந்த கைகளுக்கு கீழே தாழ்மையோடு இருங்கள். தகுந்த காலம் வரும்போது அவர் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.
1 Peter chapter 5, verse 6. Humble yourselves, therefore, under God's mighty hand, that he may lift you up in due time. Amen.